முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய வெள்ளிக்கரம் பாடல் அறுநூத்தி அறுபத்தி நான்கை பகுதி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டாக உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலான கரோகரா.
இந்த பாட்டு ரொம்ப அழகான சந்தங்கள் கொண்டது. அந்த அங்கத்தாளுடைய அக்ஷரம் பார்த்தேன்னா இருபத்தி மூன்று அக்ஷரம் இருக்கு. அதை எப்படி போட்டுன்னு பாடுறதுன்னா, முதல்ல ஆரம்பத்துல ரெண்டு சதுஸ்ர லக்கு போட்டுண்டா எட்டு அக்ஷரம் வந்துடும். அதற்கு அடுத்தாப்புல ஒரு திஸ்ர ரூபகம். அந்த திஸ்ர ரூபகத்துல திருதம் ரெண்டு, திஸ்ர லகுவ ரெண்டு திஸ்ர சாப்புவா போடணும். அதற்கு பிற்பாடு ஒரு மிஸ்ர லகு, அப்புறம் ஒரு மிஸ்ர சாப்பு. எல்லாத்தையும் சேர்த்தமானா இருபத்தி மூன்று அக்ஷரம் வரும். அழகான சந்தங்கள். உம் வதன சரோருக நயனிச்சிலே முக பள்ளி புன்னத்தில் நின்று வாராய் பதிகாதம் காதரை ஒன்றும் நூறும்.
வதன சரோருக நயனத்திலே முகவள்ளி புனத்தில் நின்று வாராய் பதிகாதம் காதலை ஒன்று
வயலும் ஒரே வீடு என ஒரு காவீடு வல்லபமாற்றெழுந்து ஆராய் மடலேறும் காமுக எம்பிரானே.
என ஒரு காவிடை வல்லப மக்களின்று வாராய் மணலேறும் காமுக எம்பிரானே.
இதவிய காணி வைதத என்ன வேடு ஏத்திடும் எச்சில் தின்று லீலாஜனம் வாடும் தூயவமைந்த.
இரவிய காணிவை ததயன வேடுவன் செய்திடும் எச்சில் தின்று நீலாஜலமாடும் தூயவமைந்த.
நாளும் இளையவ மூதுரை மலை கிழவோன் என வெள்ளமென கலந்து நூறாயிரமேதம் ஜாதமொழிந்தவதான்.
இளையவ மூதுரை மலைக்கிழவோனென வெள்ளமென கலந்து நூறாயிர பேரும் ஜாதமொழிந்தவாத கதகன சாவதி எரிவளை வாழொடு கை நந்த கோபால மகீவந்தே மகேந்திவார கையிலொடு நூகலம் முருள உலாவிய கள்வன பரந்தி ஆகாய கபாலம் தீர நிமிர்ந்து நீள விதரண மாவலி மகாவித வெள்ள மெழுக்க நின்ற நாராயண மாவன் சேயை முடிந்த கோவை விடை வயலூரிடை படை விளையாடிய வெள்ளி நகர்ந்த வேலாயுதமே உந்தேவனு தம்பிரானே.
இதவிய காணிவை கடையென வேடு எய்திடும் எச்சில்
நீலாசனமாடும்
தூயவன் மைந்த நாளும் இளையவ மூதுரை
அலைக்கிழவோரென வெள்ளமென கலந்த
நூறாயிர வேதம் ஜாதமொழிந்தவ.
மீண்டும் பகுதி இருநூத்தி ஐம்பத்தி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, வெற்றிவேல்.